இலத்திரனியல் சாதனங்களை சான்று பொருட்களாக்கி போலீசார் எடுத்து சென்றிருக்கின்றார்கள். திடீரென அங்க வந்த இராணுவத்தினர் எங்களை துப்பாக்கிகளால தாக்கி இருந்தார். விடுதலை புலிகள் அமைப்பினருடைய இந்த சிவில் உடை புகைப்படங்களை தாங்கியவாறான பதாகைகள் cvksivagnam அவர்கள் தெரிவித்த சில விஷயங்கள் தொடர்பாக முரண் கருத்தை sritharan அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்ன முரண் கருத்துன்னு பாத்தீங்கன்னா, திடீரென்று மாகாண சபை தேர்தலை நடத்துவார்கள். ஏனென்றால் என்னதான் ஆட்சி மாறினாலும் இந்த காட்சிகள் எப்போதும் மாறுவதில்லை என்கின்ற விடய. முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில முக்கியமாக பல விடயங்கள் தொடர்பாக பார்க்க போன்றோம். அதுல மாவீரர் தினம் நாளைய தினம் அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. அதே மாதிரி விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தினம் இன்றைய தினம். ஆகவே இந்த இரண்டு விடயங்கள் சம்பந்தமாகவும் யாழ்ப்பாணம் மற்றும் சில தமிழர் பகுதிகளில் கெடுபிடிகள் அதிகரித்திருக்கின்றன என்கின்ற தகவல்கள் வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த மாவீரர் தினம் அனுஷ்டிப்பதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொண்ட சில இடங்கள்ல போலீசார், இராணுவத்தினர் மற்றும் புலனாய்வுத்துறையினர் உட்பட பலர் தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, முதலாவதாக இந்த மணலாறு பகுதியில நேற்றைய தினம் காலையில உதயபீடம் துயிலும் இல்லத்தினை துப்புரவு செய்வதற்காக சென்றிருந்தவர்கள் மேல இராணுவத்தினர் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த தாக்குதலிலிருந்து தப்பித்து வந்த ஒருவர் சொன்ன கருத்தின் அடிப்படையில தான் இந்த தகவல் வெளியில வந்திருக்கின்றது. குறிப்பாக அந்த இடத்துல வந்து விடுதலை புலிகள் அமைப்பினருடைய இந்த மாவீரர்களுடைய துயிலும் இல்லம் இருக்கிற இந்த காணில இராணுவத்தினர் உறங்குகின்றார்கள். நாங்கள் அந்த இடத்தை துப்புரவு செய்வதற்காக போயிருந்தோம். அப்ப தொடர்ந்தும் இந்த துப்புரவு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில திடீரென அங்க வந்த இராணுவத்தினர் எங்களை துப்பாக்கிகளால தாக்கி இருந்தார்கள். அந்த தாக்குதலிருந்து நாங்கள் தப்பித்து வந்திருந்தோம். அதுக்கு முன்னைய ஆட்சியிலேயும் இப்படியான சம்பவங்கள் நடந்திருந்தன. ஆனால் இந்த ஆட்சியில ஜனாதிபதி anura kumaradisanayake அவர்கள் சொல்லியிருந்தார், எந்த ஒரு இறுக்கமான நடவடிக்கைகளும் இருக்காது, மாவீரர்களை அல்லது இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கான உரிமை அனைவருக்கும் இருக்கின்றது, அவர்களது உறவினர்களுக்கு இருக்கின்றது என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். ஆனால் ஒரு பக்கம் அப்படி சொல்லிட்டு இந்த பக்கத்தால மீண்டும் இந்த அடக்குமுறைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. என்னதான் ஆட்சி மாறினாலும் இந்த காட்சிகள் எப்போதும் மாறுவதில்லை என்கின்ற விடய பொருள்ல அவர் பேசியிருந்தார். அப்ப இதே மாதிரியான சம்பவம் வல்வெட்டித்துறையிலையும் இடம்பெற்றிருக்கின்றது. வல்வெட்டித்துறையில இந்த மாவீரர் தினத்துக்கான இந்த சோதனைகள் இருந்த இடத்துக்கு போலீசார் வந்திருந்தார்கள். அந்த போலீசார் எதற்கான இந்த விடயம் என்ற விடயத்துல வினவியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் விடுதலை புலிகள் அமைப்பினருடைய இந்த சிவில் உடை புகைப்படங்களை தாங்கியவாறான பதாகைகள் இருந்தது. அந்த பதாகைகளை உடனடியாக அகற்றுமாறு சொல்லியிருந்தார்கள். இப்ப என்ன, எப்படி அவர்கள் அதை கண்டுபிடித்தார்கள் என்றால், அந்த பாதணியை வைத்துக் கொண்டு இது விடுதலை புலிகள் அமைப்பினரை பிரதிநிதித்துவப்படுத்துவது போன்று இருக்கின்றது என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். கிட்டத்தட்ட இந்த அடையாளங்கள் சின்னங்களை பயன்படுத்தாமல் மாவீரர்கள் அல்லது இறந்தவர்களை நினைவு கூறலாம் என்ற விஷயத்தை இந்த அரசாங்கம் சொல்லியிருந்தது. ஆனால் இந்த பாதணியை வைத்துக்கொண்டு அவர்கள் அதிலேயும் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கின்றார்கள் என்றால் ஏதோ ஒரு வகையில மீண்டும் அந்த அடக்குமுறை சூழல் தான் நிலவுகின்றதா என்கிற விடய பொருளை பலரும் தங்களுடைய விமர்சனங்களை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இதே மாதிரியான சம்பவம் யாழ்ப்பாணத்துல வேறு இடங்கள்ல நடந்திருக்குதான்னு கேட்டீங்கன்னா மல்லாகம் பகுதியில் நடந்திருக்கின்றது. மல்லாகம் பகுதியிலையும் இந்த குறிப்பிட்ட ஒரு அலங்கரிப்பு நடைபெற்ற இடங்கள்ல, அதாவது வந்து இந்த மாவீரர் தினத்துக்கான சோதனைகள் இடம்பெற்ற இடங்கள்ல வந்து அவர்கள் இலத்திரனியல் உபகரணங்கள் மூலமாக பாடல்களை ஒளிபரப்பு செய்திருந்தார்கள். இந்த பாடல்களை ஒளிபரப்பு செய்து கொண்டிருந்த அந்த இலத்திரனியல் சாதனங்களை சான்று பொருட்களாக்கி போலீசார் எடுத்து சென்றிருக்கின்றார்கள். ஆகவே அந்த குறிப்பிட்ட நபர்கள் மேலேயும் அவர்கள் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இனி வருங்காலங்களில் இது தொடர்பான நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற தகவல்களும் வெளியில வந்திருக்கின்றது. இப்படியாக இப்ப நாங்கள் அறிந்த தகவல் அறிந்த வட்டாரங்களிலிருந்து வந்த விடயங்கள்ல மூன்று விஷயங்கள்லாம் இப்ப வந்திருக்கிறது. ஆனால் இனி வருங்காலங்கள்ல என்னென்ன கெடுபிடிகள் வரப்போகின்றது என்கின்ற கேள்வி பலர் மத்தியிலையும் எழுந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் முன்னைய காலகட்டங்களில் இப்படி நடவடிக்கைகள் நடக்கின்ற பொழுது அந்த விடயங்கள் பெரிதாக பேசப்படும். ஏன் அந்த அப்படியான விடயங்களை பார்த்து ஆச்சரியப்படாத காலத்திலேயே அப்படி பேசப்படும். ஆனால் இப்ப anura குமாரநாயக்கனுடைய ஆட்சியில ஒரு தளர்வு போக்கு இருக்கு என்று கூறியிருந்தார்கள். அண்மையில கூட அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் பேசுகின்ற பொழுது இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கான உரிமையை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் துயிலும் இல்லங்களில் இருக்கின்ற இராணுவ முகாமினை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளையும் ஜனாதிபதி anura குமாரநாயக்க கையாண்டு கொண்டிருக்கின்றார். அவர் தொடர்பான விடயங்கள் தொடர்பாக நாங்கள் அவரோட கலந்துரையாடி இருக்கிறோம். அவரும் ஒரு சாதகமான போக்கைத்தான் காட்டியிருந்தார் என்று நீர்வளத்துறை அமைச்சர், கடல்வளத்துறை அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட இவர்களுடைய நிலைப்பாடை பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில இந்த தமிழர்கள் சார்ந்த நிலைப்பாடுல சாதகமான விடயங்களை எடுப்பார்கள் என்றுதான் ஓரளவுக்கு எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு சிலர் விமர்சனத்தை முன்படுத்தியிருந்தார்கள் என்று பார்த்தீங்கன்னா, முன்னைய காலகட்டங்களில் இருந்த JVPயினுடைய கடும் போக்குல இவர்கள் இன்றளவிலும் செயல்படுகின்றார்கள். ஆகவே இந்த மாவீரர் தினத்துல சில இறுக்கங்களை இவர்களும் கொண்டு வரக்கூடும் என்ற விமர்சனமும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பெருமளவுல முன்னைய கோட்டாபய ராஜபக்ச ஆட்சியிலோ இல்ல மஹிந்த ராஜபக்ச ஆட்சியிலோ இல்லாத அளவுக்கான ஒரு தளர்வு போக்கு தான் இந்த ஆட்சியில இருக்கும் என்ற விமர்சனம் பல்வேறு காலகட்டத்திலே முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருந்தது. அதே மாதிரி இந்த விடயங்கள் அந்த குறிப்பிட்ட நம்பிக்கைக்குரிய மாற்று கருத்தாக அமைந்து விடுமோ, அந்த மக்கள் மீண்டும் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துகின்ற நிலைமைக்கு போய்விடுமோ என்றுதான் என்ன தோன்றுகிறது. இந்த நாளைய தினம் மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. அந்த நாட்கள்ல என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமோ என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் இருந்திருக்கின்றது. ஏன்னா இப்ப வரைக்குமே வீதியில கெடுபிடிகள் அதிகமாகத்தான் இருக்கின்றன. சாதாரணமான வீதியில போகக்கூடிய நபர்கள் கூட மறிக்கப்பட்டு விசாரிக்கப்படுகின்றார்கள். ஆகவே ஏதோ ஒரு வகையில் மீண்டும் ஒரு இறுக்கமான சூழ்நிலையை தான் இவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்ற கேள்வி எழுகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் இது தொடர்பாக பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் இது தொடர்பான கேள்வி எழுப்புதல்களை அந்த அளவுக்கு செய்யல, கொஞ்சம் குறைத்து கொண்டார்களோ என்கிற கேள்வி மீண்டும் எழுகின்றது. குறிப்பாக இந்த தமிழரசு கட்சியினுடைய விடயம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது இந்த தொல்லியல் இடங்கள்ல வந்து தொல்லியல் திணைக்களத்தால பதாகைகள் வைக்கப்பட்ட தொடர்பாக sumanthiran அவர்கள் பேசியிருந்தார். அவருக்கு பிணையும் வழங்கப்பட்டிருக்கின்ற தகவலை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக ஸ்ரீநேசன் அவர்களும் பேசியிருந்தார் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆனால் archchuna ராமநாதன் அவர்கள் பேசுகின்ற பொழுது இது ஒரு அரசியல் டீல், anura kumaradisanayakaவுடைய இருக்கிற அரசியல் டீல் காரணமாகத்தான் இந்த பதாகை சம்பந்தமான விடயமே நடந்தது. குறிப்பாக மாகாண சபை தேர்தல் இனி நடக்காது, நடைபெறுவதற்கு சாத்தியங்கள் இல்லை, சாத்தியங்கள் இல்லை என்று கூறப்படுகின்றது. ஆனால் திடீரென்று மாகாண சபை தேர்தலை நடத்துவார்கள். ஏனென்றால் மாகாண சபை தேர்தலுக்குரிய பிரச்சார பணிகளை தேசிய மக்கள் சக்தி ஏற்கனவே மேற்கொண்டுதான் வருகிறது. அதே மாதிரி தமிழரசு கட்சியும் மாகாண சபை தேர்தலுக்குரிய பிரச்சார பணிகளை மேற்கொண்டுதான் வருகிறது. ஆகவே இந்த இருவருக்கும் இடையில ஒரு அரசியல் டீல் ஒன்று இருக்கின்றதோ என்ற மறைமுகமாக இவர்கள் பிரச்சாரங்களை மேற்கொண்டு கொண்டு மறைமுகமான வகையில பிரச்சாரங்களை மேற்கொண்டுட்டு திடீரென மாகாண சபை தேர்தல் நாளை குறிக்கின்ற பொழுது மற்றவர்களுக்கு கொஞ்சம் இதை எதிர்கொள்றதுல கடினமாக இருக்குமோ என்ற ஒரு விமர்சனத்தை archchuna ராமநாதன் அவர்களும் தன்னுடைய வலையொலி காணொலி ஒன்றில் எழுப்பியிருந்தார். ஆகவே இப்படியாக பல விஷயங்கள் தொடர்பாகவும் இதில் விமர்சிக்கப்படுகின்றது. அதில் குறிப்பாக இந்த தமிழரசு கட்சி என்று சொல்கின்ற பொழுது இந்த தமிழரசு கட்சியினுடைய உட்கட்சி பூசல்களும் இந்த விடயங்கள் தொடர்பாக குரல் எழுப்பாமல் இருக்கிறதுக்கான காரணமோ, அந்த வகையில தமிழரசு கட்சி தங்களுடைய உட்கட்சிக்குள்ளேயே சில முரண்பாடுகளை கொண்டிருக்கிற சூழ்நிலையில இந்த விடயங்கள் தொடர்பாக இவர்களும் கொஞ்சம் தளர்வு போக்குல தான் இருக்கின்றார்களோ என்ற கேள்வியும் எழுகின்றது. சரி, அந்த வகையில இது தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இந்த தமிழரசு கட்சியினுடைய வழக்கு ஒன்று ஈடுபட்டிருந்தது. ஏற்கனவே இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தெரிவு தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு சம்பந்தமான தகவல்களும் நேற்றைய தினம் வெளியில வந்திருக்கின்றது. இந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு தொடர்பாக sumanthiran அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இடைபூணர் வருவதற்கு வழங்கப்பட்ட அவகாச காலத்துக்கு பிறகு பரமானந்தம் என்ற ஒருவர் விண்ணப்பம் செய்துள்ளார். இது ஒரு காலாவதியான விண்ணப்பம் என எமது தரப்பினரால் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதற்கே நீதிமன்றத்துக்கு வந்திருக்கின்றோம். குறித்த வழக்கை காலம் கடத்த எதிராளிகளால காலம் கடந்து இடைபூணர் என்ற ஒருவர் கொண்டு வரப்பட்டு நிறுத்தப்பட்டுள்ளனர். என்றாலும் மாவட்ட நீதிபதி விடுமுறையில் இருப்பதால வழக்கானது எதிர்வரும் ஆண்டு மார்ச் 13ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது என்ற விஷயத்தை இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது sumanthiran அவர்கள் சொல்லியிருந்தார். cvksivagnam அவர்கள் தெரிவித்த சில விஷயங்கள் தொடர்பாக முரண் கருத்தை sritharan அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்ன முரண் கருத்துன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தெரிவு தொடர்பில் பதில் தலைவர் cvksivagnam தாக்கல் செய்துள்ள முறைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் இல்லை என்ற கருத்தை சிவஞானம் sritharan அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இதை நீதித்துறை குறிப்பிட்டிருக்கின்றது என்று சொல்லியிருக்கின்றார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க அந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். ஏற்கனவே மாவை சேனாதிராஜா உயிரோடு இருக்கும்போது இந்த கட்சியினுடைய தலைவராக தன்னுடைய மறுமொழியை அவர் சமர்ப்பணம் செய்திருந்தார். ஒரு வழக்கிற்கான தலைவர் என்ற அந்தஸ்தோடு ஒருவர் ஒருமுறை அந்த வழக்கை பதிவு செய்திருந்தார். அவர் இறந்த பிற்பாடு பதில் தலைவராக இருக்கின்ற ஒருவர் பதிலீட்டு மனுவாக ஒன்றை சமர்ப்பிக்க முடியாது. ஏற்கனவே தலைவராக இருந்தவர் கொடுத்த மறுமொழிதான் அங்கீகாரமானதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நிலையில் பதில் தலைவராக CVK சிவஞானத்துடைய முறையீடும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சூழலும் இல்லை, அதற்கான வாய்ப்புகளும் இல்லை என்று நீதித்துறை சொல்கின்றது என்ற விஷயத்தை சிவஞானம் sritharan அவர்கள் சொல்லியிருந்தார். ஆகவே கிட்டத்தட்ட இந்த இவர்கள் தங்களுக்குள்ளே இருக்கிற இந்த உட்கட்சி பூசல் காரணமாக வெளி விடயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தலையோ என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கருத்து பெட்டியில சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.